மறைந்த தமிழக முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வடசேரி சந்திப்பில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் முழு உருவ சிலைக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதிமுக சார்பில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று திராவிட நட்பு கழகம் சார்பில் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ப. ஆனந்த் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வரும் சென்னை மாகாணத்திற்கு tamilnadu என்று பெயர் மாற்றி தமிழுக்கும் tamil மண்ணுக்கும் பெருமை சேர்த்த பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளை முன்னிட்டு நாகர்கோவில் வடசேரியில் உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அந்த வகையில் திமுக சார்பில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோன்று அதிமுக சார்பில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் திராவிட நட்பு கழகம் சார்பில் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ப. ஆனந்த் தலைமையில் அதே போன்ற மதிமுக, அமமுக உள்ளிட்ட கட்சி சார்பிலும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.